என் அன்பான மக்களே, கர்த்தருடைய சத்தம் ஸ்தோத்திரமாக. நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று ஜூன் இருபத்தி மூன்றாம் நாள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆறாவது மாதம். அவர் இரண்டு பைபிள்களின் வசனங்களைப் பற்றியும் பேசினார். ரோமர் பெயர், அத்தியாயம் இரண்டு, வசனம் எண் ஒன்று, அவர் கூறினார். எனவே, நீங்கள் குற்றம் சாட்டுபவர், நீங்கள் யாராக இருந்தாலும், உங்களுக்கு எந்த சாக்குப்போக்கும் இல்லை, ஏனென்றால் நீங்கள் மற்றொருவரைக் குற்றம் சாட்டும் விஷயத்தில், உங்களை நீங்களே குற்றம் சாட்டுகிறீர்கள், ஏனென்றால் நீங்கள் எதை குற்றம் சாட்டினாலும், நீங்களே அதையே செய்கிறீர்கள். மேலும் அவர் கடைசி பைபிள் வசனத்தைப் பற்றியும் பேசினார். புனித மத்தேயுவின் பரிசுத்த நற்செய்தி, அத்தியாயம் இருபத்தொன்று, வசனம் எண் இருபத்திரண்டு, அவர் கூறினார். நீங்கள் விசுவாசத்துடன் ஜெபத்தில் எதைக் கேட்டாலும், அதைப் பெறுவீர்கள். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.